இது சாப்ளினுக்கு நடந்தது. சாப்ளினுடைய நீங்க மாறுவேட போட்டியில சாப்ளினே கலந்துக்கிற போது அவருக்கு ரெண்டாவது இடம் தான் கிடைச்சது. முதலிடம் சாப்ளினை விட நல்லா சாப்ளினா இருக்கிற ஒருத்தனுக்கு கிடைச்சிருச்சு. இப்ப சிவனுக்கு கிடைத்த உடனே அந்த கதையினுடைய முடிவு தான் ரொம்ப அழகானது. சிவன் சொல்றாரு, மனிதர்களுக்கு எட்ட நின்று உதவி செய்யலாம், கூட இருந்து வாழக்கூடாது. ஒரு கதை எழுதப்பட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கு படிக்கிறோம், இந்த தலைமுறை படிக்கிறோம், நம்ம போய் அதோட நெருங்க முடியுது இல்லையா? நமக்கு புரிந்து கொள்ள முடியுது இல்லையா? அறிவியல் வந்து கடவுளை பற்றி ஆயிரம் விதங்கள்ல விளக்க சொல்லுது, புரிந்து கொள்ள பார்க்குது. இன்னும் சொல்ல போனா உலகத்தினுடைய முக்கியமான புதிர்களில் ஒன்று, கடவுள் ஏன் மனிதனுக்கு தேவையானவனா இருக்கிறான், கடவுள் ஏன் மனிதர்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் எல்லா சமயங்களும் கடவுளை மையமாக கொண்டதாகவே இருக்கு. இந்த அறிவியலினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தடையாக இருந்தது மதம் தான். எல்லா நேரங்களிலும் ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு வரும்போது அதற்கு வந்து முதல் குரல் எதிர்ப்பு வந்தது மதத்திடமிருந்து தான். நமக்கு கலீலியோ பார்க்குறோம், நாம எல்லா அறிவியலாளர்களையும் பார்க்கிறோம். ரொம்ப நான் எப்பவுமே சொல்வேன், டார்வின் ஒரு புத்தகத்தை எழுத விரும்புகிறார். டார்வினுடைய மனைவி சொல்றா, இப்படி ஒரு புத்தகத்தை எழுதுனேன்னா அது வந்து ஒரு பெரிய பாவம், உன்னை சபையிலேருந்து நீக்கிடுவாங்கன்னு சொல்றான். டார்வின் சொல்றாரு, நான் எழுதின புத்தகத்துக்கு அறிவியல் கண்டுபிடிப்பு, நான் போய் உட்கார்ந்து வேலை செஞ்சிருக்கிறேன், இவ்வளவு ஆண்டுகள் ஆய்வு பண்ணியிருக்கிறேன், அதை தானே எழுதுறேன் நான். என்னுடைய இந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசஸ்ங்கிற புத்தகம் வெளியாச்சுன்னு சொன்னா இந்த மனித குல வரலாறு வந்து புதுமையாக இருக்கும், எப்படி உருவானதுன்னு தெரியும்னு சொன்ன உடனே அவ சொல்றா, இப்படி ஒரு புத்தகத்தை எழுதி நீ வெளியிட்டேன்னா கடவுள் உன்னை தண்டிக்க மாட்டாரு, நம்ம பிள்ளைங்களை தண்டிச்சிருவாரு சொல்றார். டார்வின் சிரிக்கிறார், அப்படிலாம் தண்டிக்க மாட்டாங்களே அப்படின்னு. ஆனா என்ன ஆகுது, அவருடைய மகள் நோயுறா, மகளுக்கு சிகிச்சை கொடுக்கப்படுது, அந்த சிகிச்சை பலன் இல்லாமல் போய் இறந்துடுறா. இப்போ அவருக்கே பயம் வருது, உண்மையில நாம் ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசஸ் எழுதுனா கடவுள் தண்டிச்சிட்டார் போல இருக்கே. அந்த புத்தகத்தை கெட்டி தூக்கி போட்டுட்டாரு டார்வின், எடுக்கக்கூடாது வெளியில, வேண்டாம். அல்டாஸ் ஹக்ஸ்லின்னு ஒரு எழுத்தாளர், அவருடைய சகோதரர் வராரு, வந்து இவரை பார்க்கிறார். பார்த்து டார்வின்ட்ட சொல்றாரு, நீங்க அப்படி ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை தடுக்கக்கூடாது. ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் அந்த காலகட்டத்தில் வெளியாகாத போது நூறு வருடம் மனித குலம் அதுக்காக காத்திருக்க வேண்டியது இருக்கு. இவ்வளவு பெரிய முயற்சி செய்த டார்வின், தயவு செஞ்சு நீங்க இதை ஒரு சமயம் சார்ந்த விஷயமா பார்க்காதீங்க, அறிவியல் வெளியிடுங்கன்னு சொல்றாரு. அவருக்கு தயக்கம், என் மகன் செத்து போயிட்டாலே, அவன் சொன்னது நடந்துருச்சே, இப்ப எப்படி நான் அறிவியலை நம்புறதுங்கும் போத அன்றைய கனவுல அவரோட மகள் வர்றா. வந்து அவருக்கு டார்வின்ட்ட சொல்றா, எனக்காக ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு தடுக்கப்படும் என்றால் அதுதான் என் மீது சுமத்தப்படக்கூடிய பெரிய குற்றச்சாட்டா இருக்கும். தயவு செய்து நீங்கள் எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அந்த புத்தகத்தை வெளியிடுங்கன்னு அவன் மக கனவுல வந்து சொல்றா. மறுநாள் அந்த புத்தகத்தை உடனடியாக பதிப்பாளருக்கு அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் வரலாறு. அப்ப நமக்கு தெரிகிறது, ஒரு அறிவியல் வரும்போது, அந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு வரும்போது அதற்கு சமயம் கொடுத்த தடையும் அதற்கு ஏற்பட்ட பெரிய இழப்புகளும் விஞ்ஞானிகள் தண்டிக்கப்பட்டதும் நம்ம வரலாறுல பார்க்கிறோம். அதே எல்லா தவறுகளுக்கும் பின்னாடி போப் ஒரு நாள் மன்னிப்பு கேட்கிறார்.
இந்த விஞ்ஞானிகளை எல்லாம் எரிச்சதுக்கான பொது மன்னிப்பை போப்பு வந்து ஒரு முறை பகிரங்கமாக கேட்கிறார். அப்ப தெரியுது, அறிவியல்ல இவ்வளவு ஆண்டு காலமாக சமயம் இதாக இருந்தது. ஆனால் அதில் போராடி அவர்கள் வெல்றாங்க இல்லையா? அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு இல்லையா? அறிவியல் பார்வைங்கிறது நம்ம காலத்தினுடைய முக்கியமான பார்வைங்கிறத இலக்கியமும் தானே சொல்லுது. இலக்கியத்திலையும் கடவுளை அழைத்துட்டு வந்து கடவுள் மீது கேள்விகள் கேட்கவும் விசாரிக்கவும், இன்னும் சொல்லப்போனால் பகுத்தறிவினுடைய துணை கொண்டு கேள்வி கேட்கவும் அவருக்கு உதவி செய்யுது இல்லையா? நீங்க புதுமை பித்தனை படிக்கணும்.